ஏதோ ஒரு கிராமத்து பக்கத்துல இருந்து பாவம் டவுனுக்குள்ள ஏதோ ஒரு ஸ்கூலுக்குள்ள வந்து அங்க இருக்க ஹீரோ Rowdy கிட்ட மாட்டிக்கிட்டு ஹீரோயின் படுற பாடு தான் இந்த ட்ராமா. வாங்க போய் பார்க்கலாம். இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க.
ஸ்டார்டிங் எடுத்தவொடனே டர்க்கியில் இருக்க ரொம்ப அழகான கிராமத்தை காட்டுறாங்க. அங்கே நம்ம ஹீரோயின் மரத்து மேலே உட்காந்து ஜாலியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா வந்துட்டு, ஜைனப், நான் வீட்டில் பேச பேச கோச்சிக்கிட்டு வந்து உட்காந்துட்டேன் அப்படின்னு கேட்குறாங்க. நான் கோச்சிக்கிட்டு வந்ததுலேயே தெரியுதுல எனக்கு இந்த ஊரை விட்டு வர பிடிக்கலன்னு சொல்லிட்டு, அப்புறம் எதுக்கு என்ன கம்பல் பண்ணுறீங்க, நான் இந்த ஊரை விட்டு வர மாட்டேன், நான் இங்கேயே தான் இருப்பேன் அப்படிங்கிறாங்க. சரி, இங்கே இருக்கணும்னு எனக்கும் ஆசை தான், ஆனால் நம்ம பொழப்புக்கு வேணும்னா அங்கே போய் தான் ஆகணும். இங்கேருந்து என்ன பண்ண முடியும்? இனி உனக்கு மேலே படிக்கணும்னா ஸ்கூல் காலேஜும் இங்கே இல்லை, வெளியூருக்கு போனால் தான் நம்ம படிக்க முடியும், வா டவுனுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. இல்லைம்மா, நான் வர மாட்டேன், என்னோடய ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. என்னோடய அப்பாவை தான் நான் சின்ன வயசுலேருந்து பார்த்ததே இல்லைனாலும் அவரோட நினைவுகள்லாம் இங்கே இருக்குது, அதனால நான் வர மாட்டேன் அப்படிங்கிறாங்க. நீ என்னமோ பண்ணு, நான் போய் தான் ஆகுறேன், எனக்கு பொழப்புக்கு வேணா அங்கே போய் தான் ஆகணும், நீயும் வேணா என் கூட வா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோட அம்மா ஆத்மாவும் வந்து பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. நீ போயிட்டேன்னா அம்மா அங்கே தனியாக இருப்பாங்கல்லம்மா, நீயும் போயிரு அப்படிங்கிறாங்க. அதனால வேறு வழியே இல்லாமல் ஹீரோயினும் சரி வந்து தொலைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஹீரோயின் கிராமத்துலேருந்து ஒரு வில்லேஜுக்கு போகிறாங்க. அங்கே ஒரு ஸ்கூலை காட்டுறாங்க. அங்கே நான் நம்ம ஹீரோ, அவன் பேர் கரீம். அவன் வந்து ஸ்கூல் ஓனரோட பையங்கிறனால என்னமோ அவன் தான் பெரிய இவன் மாதிரி எல்லாத்தையும் ரேகிங் பண்ணிட்டு அப்படியே ஒரு கெத்தா தக்கா சுற்றிக்கிட்டு இருப்பான். அப்படி ரேகிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஸ்கூல் பிரின்சிபல் அங்கே வராங்க. டே கரீம், என் ரூமுக்கு வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போகிறாங்க. என்ன மேம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இங்கே பாரு, நீ வேணா ஸ்கூல் ஓனரோட பையனாக இருக்கலாம், ஆனால் நீ மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி தான் இங்கேயும் இருக்கணும், மற்றவங்களை விட்டு இது பண்ணிட்டு இருக்கக்கூடாது, ரேகிங்லாம் தப்பு அப்படிங்கிறாங்க. அப்படியா மேம், சரி மேம் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்ட்டே ஒரு மாதிரி எகத்தாளமாக பேசுகிறான். இவன் ரொம்ப ரொம்ப திமிரு பிடிச்சவன் தான். ஹீரோயின் அம்மா வந்து ஒருத்தங்களை கட்டி பிடிக்கிறாங்க. அவங்க வேற யாரும் இல்லை, இப்போ பார்த்தோமே பிரின்சிபல். பிரின்சிபல் தான் ஹீரோயின் அம்மாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. ஹீரோயினும் அங்கே வந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏய், எவ்வளோ நாள் ஆச்சுடி உன்னை பார்த்து, சின்ன வயசுல உன்னை பார்த்துட்டு எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சிபலும் ஹீரோயின் அம்மாவும் ரொம்ப கொஞ்சம் குழாவிட்டு இருக்காங்க. அப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது எப்படிமா இருக்க, வா வா நீ ரெஃப்ரெஷ் ஆயிக்கோ, உனக்கு என்னென்ன திங்ஸ் வேணுமோ எங்கெல்லாம் எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சிபல் சொல்கிறாங்க. ஆ ஓகே, ஃபர்ஸ்ட் எங்கள் அப்பாவோட ஃபோட்டோ இதுதான், எங்கள் அப்பாவோட ஃபோட்டோ நான் இந்த ரூமில் வச்சுக்கவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோவை காட்டுறாங்க. அதே பார்த்தோன்னா பிரின்சிபல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. அப்படியே நைட் ஆகிடுது, பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது பிரின்சிபல் கேட்குறாங்க, அவளோட உண்மையான அப்பா யாருன்னு நீ ஒன்றும் சொல்லலையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சொல்லலை, அவளோட உண்மையான அப்பா யாருன்னு தெரிஞ்சால் அவளுக்கு சங்கடம் வரும், அதனால தான் சரி பொய்யான அப்பா வச்சாவது நிம்மதியாக இருந்துக்கிட்டோன்னு சொல்லிட்டு நான் சொல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஹீரோட உண்மையான அப்பா யாரு போக போக பார்ப்போம். ஹீரோயின் அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகிறாங்க. பஸ்ஸில் போய்கிட்டு இருக்காங்க. டேய், கிராமத்தில் நான் எவ்வளோ அமைதியாக இருந்தேன் தெரியுமாடா, இதனோட பஸ்ஸே இவ்வளோ கூட்டமாக இருக்குது, சி இந்த பஸ்லலாம் போக மாட்டேன்டா, இறங்கி ஓடுறா சாமி அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி ஓடியே போயிடுறாங்க.
ஸ்கூலில் கரீமை கட்டுறாங்க. அவன் எப்பயும் போல உட்காந்து டீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான் ஒருத்தனை. அவனோட ரேக்கிங் ஸ்டைல் என்னன்னா எல்லாரையும் உட்கார வச்சு தண்ணிக்குள்ளே முக்கி எடுக்கிறது தான் அவனோட வேலையே. இந்த மாதிரி இப்போ இவன் ஆடா சிக்கியிருக்கான், அதனால இவனை தண்ணிக்குள்ளே போட்டு முக்கி எடுங்கடா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கான். பாவம் அந்த பையன் எவ்வளவு கஞ்சினாலும் கதறினாலும் விட மாட்டேங்கிறான். அவன் போட்டு முக்கிட்டே இருக்கிறான். நம்ம ஹீரோயின் ஃபர்ஸ்ட் நாள் ஸ்கூலுக்கு வந்துட்டு பிரின்சிபல் ரூமுக்கு எப்படி போகணும்னு கேட்குறாங்க. அப்போ ரெண்டு திமிரு பசங்க அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கரீம் வந்து இப்போ இது பண்ணிக்கிட்டு இருக்கான் இல்லையா, ரேக்கிங் பண்ணிட்டு இருக்கான் இல்லையா, அந்த ரூமை காட்டி விட்டுறாங்க. ஹீரோயினும் பாவம் அந்த ரெண்டு பசங்களுக்கு thanks சொல்லிட்டு போகிறாங்க. டேய் ஃபர்ஸ்ட் நாளே மார்க் நட கரீம் கிட்ட, கரீமோட அடுத்த டார்கெட் இவ தான்டா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கானுங்க. இங்கே இவங்க முக்கிய எடுக்க முக்கிய எடுக்க ஹீரோயின் தெரியாம பாவம் பிரின்சிபல் ரூமுன்னு நினச்சி அதுக்குள்ளே போகிறாங்க. பார்த்தா இப்படி ஒரு கொடுமை நடந்துக்கிட்டு இருக்கு. அதே பார்த்து ஹீரோயின் பேசாமல் போயிடுறாங்க. அந்த பையன் காப்பாத்து காப்பாத்துக்கிறான். ஆனால் ஹீரோயின் வெளியே போய் ஒரு பைப் எடுத்துட்டு வந்து எல்லார் மேலேயும் தண்ணியை பாய்ச்சி விட்டுறாங்க. ஹீரோ மேலேயும். ஹீரோவுக்குனா ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பொண்ணு இப்படி எதிர்க்கிறாளேன்னு செம்ம காண்டு. அதே முடிச்சுட்டு ஒரு வழியாக பிரின்சிபலை போய் பார்த்துட்றாங்க. பிரின்சிபல்கிட்ட போயிட்டு வாமா கிளாஸுக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கூப்பிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் இந்த கேப்பில் ஸ்கூலில் இருக்க எல்லா குரூப்லேயும் பரவிடுது. ஏய் புதுசாக ஒருத்தி வந்திருக்கா, அவள் கரீம் கிட்டே வாழ வச்சுட்டா, அவளை சும்மா விடக்கூடாது அப்படிங்கிறா. இங்கே ஒருத்தி வந்து டே கரீம் என்னடா ஆச்சுன்னு கேட்குறான். ஏய் அவளை யாரும் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கரீம் ரொம்பவே சீனை போடுறான். ஏய் உங்கள் யாரையும் சும்மா விட மாட்டேன், அவளை மட்டும் நீங்கள் ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிட்டீங்கன்னா அப்படிங்கிறாங்க. இங்கே ஹீரோயினை வந்து பிரின்சிபல் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இவ பேர் மெல்லிசா. இவ எப்பயுமே கரீம் கூடயே தான் இருப்பா. நீ தான் அவளா ஃபர்ஸ்ட் நாளே கரீம் கிட்ட வச்சுக்கிட்டவ இருக்குடி உனக்கு அப்படின்னு மனசுல நினைக்கிறாங்க. ஹீரோயின் பாவம் எதுவுமே தெரியாம உட்காந்துட்டு இருக்காங்க. ஹீரோயின் வெளியே போறாங்களோ இல்லையோ எல்லாருமே இவளை தோத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ கரீம் கிட்ட வச்சுக்கிட்ட நீ தாண்டி வாடி வாடி அப்படின்னு சொல்லிட்டு தோத்துறாங்க. ஹீரோயின் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் ஸ்கூல் ஃபுல்லாக ஓடுறாங்க. ஆனால் ஸ்கூல் ஃபுல்லாக கரீமோட ஆள் தான், போகிற இடமெல்லாம் கண்ணி வெடியா அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் கால் நீட்ட அப்படியே தடுக்கி வேற விழுகிறாங்க. அப்படியே பாஞ்சு பிடிச்ச ஹீரோயினை பிடிச்சி கரீம் கிட்ட கூப்பிட்டு போறானுங்க. டே யாரா நீங்கள என்ன விடுங்கடா அப்படிங்கிறாங்க. கரீம் ஏய் வாமா வாமா ஹீரோயின் நீ தானா, என்ன ஃபஸ்ட் நாளே ஹீரோயின் ஆயிடலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கியா? நான் இந்த ஸ்கூலோட ஓனர்மா, என்னையே நீ எம்எல்ஏ தண்ணி ஊற்றிட்டுல உன்னை சும்மா விட மாட்டேன். நீ இப்போ என்கிட்ட மன்னிப்பு கேட்கலனா உன்னை ஒரு நாளும் இந்த ஸ்கூலில் ஒழுங்காக வாழ விட மாட்டேங்கிறாங்க. என்னது மன்னிப்பா உனக்கா? நீயே ஒரு கேடு கேட்டவன், தேவையில்லாமல் ஸ்டூடெண்ட்ஸை பிடிச்சி ரேகிங் பண்ணுறவன், உனக்கெல்லாம் என்னால் மன்னிப்பு கேட்க முடியாதுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ சரி சரி, அப்போ இனிமேல் இது உனக்கு ஸ்கூல் இல்லை ஹெல்லு. இனிமேல் பாரு நீ ஒவ்வொரு நாளும் இந்த ஸ்கூலுக்கு ஏன்டா வரோம் ஏன்டா கரீமை பக்கச்சுக்கிட்டோன்னு சொல்லிட்டு பாடுபட போகிற அப்படிங்கிறாங்க. ஹீரோயின் பண்ணுறத பண்ணுறா அப்படின்ட்டு போகிறாங்க. அடுத்த சீனில் எல்லாருமே பிடி கிளாஸில் இருக்காங்க. இவர் தான் நம்ம பிடி சார். இவர் வேற யாரும் இல்லை, அந்த மெல்லிசாவோட அப்பா தான். இவர் வந்து ரொம்பவே நல்ல பிடி சார். அப்போ நம்ம ஹீரோயின் ஃபர்ஸ்ட் டைம் வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஹீரோயின் மேலே தான் எல்லாருக்குமே டார்கெட் ஆச்சு. அதனால வேணும்ன்ட்டே எல்லாரும் கண்ணு காமிச்சு கண்ணு காமிச்சு ஹீரோயின் மேலேயே பாலை போட்டு ஹீரோயினை கீழே தள்ளி விட்றாங்க. வேணும்ன்ட்டே ஹீரோயினுக்கு சுத்து போடுறாங்க. பாவம் ஹீரோயின் காலில் அடிபட்டு ரொம்பவே நொந்து நூடுல்ஸ் ஆகி உட்காந்துருக்காங்க. ஆனால் அப்பயும் ஒருத்தி விடல, ஏய் நீ இங்கே தான் உட்காந்துருக்கியா, கரீம் எதிர்த்து இங்கே உட்காந்துருவியாடி அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம்லேருந்து ஏதோ ஒரு தண்ணி எடுத்து ஹீரோயின் மேலே ஊற்றியே விட்டாரா. பிடி சார் என்னம்மா ஆச்சு, ஏன் இப்படி வர, உன்னை யாராவது பண்ணாங்களான்னு கேட்குறாங்க.
ஒரு மாதிரி பாவம், ஒரு மாதிரி குளிர் பயம்னு எல்லாம் மிக்ஸ்ட் எமோஷனில் இருக்காங்க. ஏ எவன்டா அப்படி பண்ணது, வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் பாவம் ஹீரோயின் எதுவுமே சொல்ல முடியல. அடுத்த நாள் பிடி சார் ஹீரோயினை கூப்பிட்டு தனியாக ட்ரைனிங் கொடுக்குறாரு. அப்போ ஹீரோயின், ஆமாம் நான் நல்லா ஓடுவேன், நான் போன ஸ்கூல்லேயே ஒரு அத்லெட்டாக தான் இருந்தேன், ரன்னிங் காம்படிஷனில் நான் தான் வின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியாம்மா சரி, உனக்கு நான் என் முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஹெல்ப்பையும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிலேருந்து எல்லா அழகான ட்ரைனிங்கை நம்ம ஹீரோயினுக்கு கொடுக்குறாங்க. அப்புறம் ஹீரோயின் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கரீம் வந்துட்டு, வா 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 ஜைனப், உன்னையே தான் தேடிட்டு இருந்தேன், இவ்வளோ நேரம் எங்கம்மா மறைஞ்சிருந்த அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிளம்ப போகிறாங்க. ஆனால் கூட இருக்க அல்ல கைகளை என்ன பண்ணுறாங்கன்னா க்ரீன் கலரில் ஏதோ பால் மாதிரி வச்சு ஹீரோயினை பிடிச்சி அடிக்கிறாங்க. எல்லாரும் சுற்றி நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயினே நிறுத்துங்கடா அப்படிங்கிறாங்க. எவனுமே நிறுத்தாமல் ரொம்பவே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாவம் ஹீரோயின் தனியாக அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி ஏதோ ரூமை கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்கே போய் உட்காந்து அழு அழுன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்புறம் குளிக்க போயிடுறாங்க. ஆனால் அங்கே வந்த இன்னொருத்தி, ஓ குளிக்க போயிருக்கியா, இருடி உன் பேக்கை சுட்டு போகிறேன்னு சொல்லிட்டு பேக் சுட்டு போகிறா. ஹீரோயின் குளிச்சுட்டு வந்து பார்க்குறாங்க, அவங்களோட பேக் மட்டும்தான் இருக்குது. ஆனால் உள்ளே இருந்த எந்த ட்ரெஸ்ஸுமே கிடையாது. ஹீரோயின் பாவம் கிடைச்ச என்னத்தையோ ஒரு ஸ்லிப்பை மட்டும் போட்டுக்கிட்டு அந்த பேக்கை வச்சு மூடிக்கிட்டே வராங்க. சுற்றி இருக்கவனுங்கெல்லாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ஹீரோயினுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஐயோ எல்லாருமே நான் அசிங்கமாக பார்க்குறாங்களேன்னு நினச்சிட்டு ஒரு மாதிரி பயந்துட்டே வராங்க. ஏன்னா first day of school second day of ஸ்கூல்லேயே இவ்வளோ நடக்குதுன்னு சொல்லிட்டு. அப்போ பின்னாடி இருந்து ஏ ஜைனப் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. அது வேற யாரோ இல்லை, நம்ம கேடு கெட்ட கரீம் தான். உங்களுக்கும் அவன் கேடு கெட்ட கரீம் தான் அப்படின்னு தோணுச்சுன்னா ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. அவன் வெக்கமே இல்லாமல் ஹீரோனோட இன்னர் எடுத்து அப்படியே தொங்க விட்டுறான். ஏய் பாருங்கடா அவன் இன்னரை, எல்லாரும் என்ன சைஸ்ன்னு கெஸ் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஹீரோனுக்கு ரொம்பவே அசிங்கமாக போயிடுது. இதை போய் சிரிச்சுட்டு வேற இருக்கான். அடடே இருடா உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் அப்போ எதுவுமே பண்ண முடியல, அழுதுட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. சுற்றி இருக்க ஒரு பொண்ணு கூட ஹெல்ப் பண்ணல, ஹீரோயினை இப்படி டிச் தான் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கரீமும் மெல்லிசாவும் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோவோட காரில் கிட்ட இருந்து ஏதோ ஒன்று விழுகுது. என்னடான்னு பார்த்தா அப்படியே தண்ணி தெறிக்குது. வேற யாரும் இல்லை, நம்ம ஹீரோயின் தான் தூரமாக இருந்து ஒரு உண்டிகோலை வீசி விட்டுறாங்க. அதை இவன் பார்த்துறான். இவ்வளோ போயிடுச்சா, இவ்வளோ சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு மறைச்சிக்கிட்டு இருக்கான். மெல்லிசாவும் இருந்துட்டு ஏன் இப்படி பண்ணுற, உனக்கு ஏதாவது தோணுதா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், அவளை சும்மா விடக்கூடாது, நான் சொல்கிற மாதிரி பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த மெல்லிசாவும் சரி கண்டிப்பாக பண்ணுறேங்கிறா. அந்த அள்ளக்கைங்கெல்லாம் ஹீரோயின் அப்படியே தூக்கிட்டு போகிறாங்க. வேற எங்க அந்த தண்ணியில் முக்குவாங்களே அந்த இடத்துக்கு தான். ஹீரோயின் விடுங்கடா விடுங்கடான்னு கத்துறாங்க. ஆனால் எவனுமே விடலை. ஹீரோயின் பாவம் அப்படியே இருக்க இருக்க சொல்ல சொல்ல கேட்காம தண்ணிக்குள்ள முக்கி எடுக்கிறாங்க ஹீரோயினை. அப்படி முக்கி எடுக்க எடுக்க மெல்லிசா அந்த இடத்துக்கு வந்துடுறா. என்னடா பண்றீங்க, இருங்கடா உங்களால் வீடியோ எடுத்து பிரின்சிபல்கிட்ட போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க போறாங்க. அப்போ அவங்க ஓடி போயிடுறாங்க. ஆனால் ஹீரோயினுக்கு செம்ம கடுப்பு எந்திரிச்சு, ஏய் நீ ஒரு பொண்ணு தானடி, அசிங்கமாகவே இல்லையா, என்னை போட்டு இப்படி கொடுமைப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்குறாங்க. ஏய் இல்லை, சத்தியமாக உனக்கு ஹெல்ப் பண்ண தான் வந்தேன், நான் இப்போ வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னால தானே இவனுங்கெல்லாம் போனாங்க, நான் உனக்கு ஒரு ஃப்ரெண்டு தான், என்னை நம்பு, நீ என்னை நம்பலாம், நான் உன்னை எல்லாம் எல்லாத்துக்கிட்ட இருந்து காப்பாற்றுறேன் அப்படிங்கிறாங்க. பாவம் ஹீரோயினும் ஒரு மாதிரி நம்புகிறாங்க.
இதோட இந்த பாட்டு முடியுது. ஆனால் இவெல்லாம் நல்லவளே கிடையாது, இவ கேடு கெட்டவ தான். அது வந்து போக போக நம்மளுக்கு தெரியும். உங்களுக்கு இந்த ட்ராமா பிடிச்சிருச்சுன்னா ப்ளீஸ் பிங்க் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் கண்டினியூ பண்ணுவேன். அண்ட் என்னோட வேறு சேனலில் போஸ்ட் பண்ணிட்டு இருந்ததை இப்போ காப்பி ரைட்னால ரிமூவ் பண்ண வேண்டியதாயிடுச்சு. அகெயின் ரீ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த சேனலுக்கு ஒரு 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் ஆகணும். அப்போ தான் ட்ராமாவும் கண்டினியூ பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Tata, bye bye, see you, love you all.